கொஞ்ச நாளாவே vijay அவருக்கும் sangeetha அவங்களுக்கும் விவாகரத்துன்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவிட்டு இருந்த நிலையில vijay அவருடைய குடும்பத்தோட நல்லதுக்காக தான் நான் வெளிநாட்டுக்கே போனேன், சினிமாவை விட்டு வெளியே போனதுக்கும் அதுதான் காரணம்னு jai akash அவரு பல உண்மைகளை உடைச்சு சமீபத்திய பேட்டியில பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா பிரபலங்கள் பற்றி ஏதாவது ஒரு சில வதந்திகள் வந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த வகையில vijay அவரு இப்ப அரசியல்லையும் கால் பதிச்சிட்டாரு. சோ அதனால நிறைய பேர் வந்து அவரை தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா சமீபத்துல நிறைய வதந்திகள் அவரை பத்தி பரவுச்சு. sangeetha அவங்க vijay அவர் கூட பேசுறதே இல்ல, sangeetha அவங்க இப்ப வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியாச்சு. சொல்ல போனா சுசித்ரா அவங்க கூட இந்த உண்மையை உடைச்சு பேசியிருந்தாங்க. மனைவி சொல்றத vijay அவர் கேட்டார்னா அவருக்கு ரொம்ப நல்லது, அவர்னால அரசியல்ல ஜெயிக்க முடியும், குடும்பத்தோட நின்னா அரசியல் அவர் ஜெயிப்பார்னெல்லாம் வந்து சுசித்ரா அவங்க பேசியிருந்தாங்க. அந்த வகையில விவாகரத்து இப்படி ஏகப்பட்ட வதந்திகள் பரவன எல்லா செய்திக்குமே vijay அவரும் முற்றுப்புள்ளி வச்சாரு. அதாவது சமூக வலைதளங்கள்ல ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயங்களை எழுதுறாங்க, அதையெல்லாம் நம்பாதீங்க, எது உண்மை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து நாம அதை எடுத்துக்கணும், நிறைய பொய்யான விஷயங்கள் வந்து பரவுது அப்படின்னு எல்லாம் கூட vijay அவர்கள் பேசியிருந்தாரு. சரியான பதிலடி கொடுத்திருந்தாருன்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. jai akash அவரு அதனாலதான் சினிமாவை விட்டு விலகி போயிட்டேன்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து லண்டன்ல இருந்து வந்த ஒரு நடிகர் தான். ரோஜாவனம் படம் வழியாதான் தமிழ்ல அறிமுகமானாரு. ரோஜாவனம் படத்தை தொடர்ந்து இவருக்கு தெலுங்குல நிறைய நடிப்பு வந்துச்சு. அதாவது நடிக்க நிறைய வாய்ப்பு வந்துச்சு. அப்புறம் ஸ்ரீகாந்த், பூமிகா அவங்களுடைய நடிப்புல வெளியான ரோஜா கூட்டம் படத்துல நடிச்சாரு. தமிழ் சினிமாவுல ஒரு முன்னணி நடிகரா இவர் இருந்திருப்பாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே சினிமாவிலிருந்து விலகி மறுபடியும் திரும்பி தன்னுடைய சொந்த ஊருக்கே போயிட்டாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எல்லாம் இப்பதான் சமீபத்துல சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்ப இவரு சினிமாவுல நடிக்க வந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது இவருக்கும் sangeetha அவங்களுக்கும் காதல் அப்படின்னு எல்லாம், அதாவது முன்னாடி அவங்க இரண்டு பேரும் தான் காதலிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் தான் vijay அவரை வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகளை எழுதியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, அதாவது பிரபலமான பத்திரிகையாளர் பைல்வான் அவர் வந்து மேடையில பேசியிருப்பாரு. அந்த விஷயத்துக்கு வந்து jai akash வந்து முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையவே கிடையாது, அவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, அதெல்லாம் உண்மையே கிடையாதுன்னு முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. அதே போல சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில அவர் பேசும்போது பிரபலமான நடிகரோட மனைவிக்கும் எனக்கும் முன்னாடி காதல் இருந்துச்சு, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு எல்லாம் எவ்வளவோ செய்திகளை எழுதினாங்க, அதுல உண்மை கிடையாது. vijay அவரும் நானும் நல்ல நண்பர், இப்ப என்ன ஏர்போர்ட்ல பார்த்தா கூட vijay அவரும் ரொம்ப நல்லா பேசுவாரு. இந்த மாதிரி செய்திகள் பரவுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னால அவங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிதான் நான் சினிமாவிலிருந்து விலகி அப்படியே லண்டனுக்கு போயிட்டேன். இந்த செய்தியை அப்ப வந்து கட்டுப்படுத்த முடியல, அப்பெல்லாம் நிறையவே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் வந்து jai akash அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இது ஒரு வதந்தி இது vijay அவர் மேல இருக்கிற வெறுப்பா இல்ல அவங்களுடைய மனைவி அவங்க மேல இருக்க வெறுப்பா, எதனால இந்த வெறுப்பை வந்து இப்படி ஒரு விஷயத்துல காமிச்சாங்க, ஏன் இப்படி எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு எனக்கே ரொம்ப கோவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாரு. தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்திகளை பரப்பாதீங்க அப்படின்னும் சரியான பதிலடியை கொடுத்திருந்தாரு. இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.